ஓம் சாந்தி சிஸ்டர். இன்னைக்கு வரதானம் பார்க்கலாம். நான் என்ற தன்மையை தியாகம் செய்து எப்போதும் சேவையில் பிஸியாக இருக்கக்கூடிய தியாகமூர்த்தி சேவாதாரி ஆகுங்கள் அப்படின்னு வந்திருக்குது சிஸ்டர்.
பொதுவா உலகியல் வாழ்க்கையில தியாகம் அப்படின்னா நாம வந்து நமது நம்முடைய விருப்பங்களை, நம்முடைய தேவைகளை நாம மற்றவர்களுக்காக விட்டு கொடுக்கிறது. அதுல மற்றவர்களுக்கு நல்லது நடக்குது, சந்தோஷம் ஏற்படுது அப்படின்னா அதற்காக நம்முடைய பணத்தையோ, உடல் உழைப்பையோ, நேரத்தையோ, இல்லது விருப்பமான ஒரு பொருளையோ நாம விட்டு கொடுக்கிறோம், தியாகம் செய்கிறோம். விரும்பியதை விட்டு கொடுக்கறது தான் தியாகம். பிடிக்காததை விடுறது தியாகம் கிடையாது. அதனால இங்க நம்ம யாருக்காக தியாகம் செய்றோம், எதை தியாகம் செய்றோம்? பாபா சொல்றாங்க, அழுக்கை தான் தியாகம் பண்ண சொல்றார். நமக்கு நஷ்டத்தை, கஷ்டத்தை, மாயாவின் வளர்ச்சியை உருவாக்கி நமக்கு ஜென்ம ஜென்மம் சிறை பறவையா இருக்க வைத்த ஒரு விஷம், அந்த விஷத்தை தான் விட சொல்றார், நீக்க சொல்றார் நம்ம கிட்ட இருந்து. நம்முடைய இயல்புக்கு மாறான ஒரு விஷயத்தை தான் நாம இறுக பிடிச்சிருக்கோம், அதை விரும்பி வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு நம்முடைய மனம், புத்தி மாற்றம் அடைஞ்சிருக்கு. செயற்கையான உருவம் நமக்குள்ள வந்திருக்கு. பிரகிருதியை நான் அப்படின்னு நினைக்கிற, அல்லது அல்ப காலத்தின் ஒரு சுகத்திற்கு அடிமையா இருக்கக்கூடிய இந்த அல்ப காலம் செயற்கை, அது என்னுடையது கிடையாது. ஆனால் அதுல மனம் லயிக்குது நமக்கு. அது ஒரு பெரிய வியாதியா இருக்கு, நீண்ட நாள் வியாதியா இருக்கு. மருத்துவர்கள் கூட ஏதாவது ஒரு பிரச்சனை உடலுக்கு அப்படின்னா எப்போதுல இருந்து இருக்கு இந்த பிரச்சனைன்னு கேட்பாங்க. ஒரு வாரமா இருக்கு அப்படின்னா அதை நம்ம உடனடியா சரி பண்ண முடியும். பல வருஷங்களா இருக்கு அப்படின்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் கூட ரொம்ப காலம் கொடுக்க வேண்டி இருக்கும். நீண்ட நாள் பழைய வியாதின்னு சொல்லுவாங்க அதுக்கு. அந்த மாதிரி நமக்கு இரண்டு யுகங்களின் வியாதி நமக்கு இந்த அசுத்தமான நான், பொய்யான நான், எனக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய நான், அந்த ஒரு விருப்பத்தோட அது பிடிச்சின்னு இருக்கும். விருப்பத்தோட பயன்படுத்துகிற ஒன்றை யாருக்காகவோ விட்டு கொடுக்கறது தியாகம்னு பார்த்தோம். ஆனால் இங்க யாருக்காகவும் நாம விட்டு கொடுக்கல, நமக்காகவே, நம் நன்மைக்காகவே அதை விட சொல்றார் பாபா. ஏன்னா இயல்புல நான் வந்து சதா காலம் இருக்கக்கூடியவன். தற்காலிக சுகத்தின் அடிமைகளா இருக்கிற நம்மை நிரந்தரமான ஒரு சுகதாமத்தின் எஜமானனா மாத்தணும் அப்படின்னு பாபா வந்திருக்கிறார்.
அப்போ நிரந்தரமான சுகம், சாந்தி, சந்தோஷம், சகல வளமை, செழுமை, நிறைவான வாழ்க்கை வாழணும்னா இந்த குறுகிய இதெல்லாம் விட்டுடுங்க. ஒரு வட்டத்துக்குள்ள இருக்கிற விஷயங்களை எல்லாம் விடுங்கன்றார் பாபா. ஏன்னா பிரகிருதிக்கு ஆயுள் கம்மி. இப்போ உடல் இருக்கு, பொருள் இருக்கு, அது சில வருடங்களில் அது மாற்றம் அடைஞ்சிரும், இருக்கும் வேற உருவமா மாறும், மறைஞ்சிரும். அது பின்னாடி உங்களுடைய சுகத்தை தேடாதீங்கன்றார். அனாதியான அவிநாசியான ஆத்மா நீங்க. அப்போ அவிநாசியான பாக்கியம் அடைகிற வழியை நான் கத்துக் கொடுக்குறேன் உங்களுக்கு. அதுலதான் உண்மையான சிறப்பான சந்தோஷம் இருக்கிறது, உயர்ந்த சந்தோஷம் அதுலதான் இருக்கு. அதை அடையணும் அப்படின்னு சொன்ன ஒரு தாழ்ந்த சுகம், அல்பகால சுகம், அல்பகால சந்தோஷம், அல்பகால ஒரு உற்சாகம், இதுல இருக்கிற மனதை வெளியே எடுங்கன்றார் பாபா. ஒரு நங்கூரம் மாதிரி அது பதிஞ்சிருக்கு, ஒரு கப்பலையே நிறுத்தி வச்சிருக்குது இந்த நங்கூரம். பாபா சொல்றார், உங்க எல்லாருடைய நங்கூரத்தையும் நான் எடுத்துட்டேன்றார் முரளியில. இப்போ நங்கூரம் எடுக்கப்பட்டாயிற்று. அந்த மண்ணுக்கு ஆழத்துல போய் பதிஞ்சிருக்கிற நங்கூரத்தை பாபாவே எடுத்திருக்கிறார். எடுத்த பிறகும் நாம கஷ்டப்படுறோம். தானாகவே நங்கூரத்தை நாம எப்படி எடுத்திருந்திருப்போம் அவர் உதவி இல்லைன்னா? அதனால வாழ்க்கை படகை எந்த பக்கம் நிரந்தரமான சுகம் சந்தோஷம் இருக்கோ அந்த பக்கம் கூட்டிக்கிட்டு போறேன், முகத்தை அந்த பக்கம் திருப்புங்க அப்படின்ற. அப்ப எல்லா பாரமும் யார்கிட்ட விடணும்? பாபா கிட்டயே விட்டுடணும். அவர் எதுக்கு வந்திருக்கிறார்? என்னை, என்னுடையவைகளை, எனக்கானவைகளை உருவாக்கி தரதுக்கு தான் வந்திருக்கிறார். நான் யார்? நான் அனாதி அவிநாசி நிரந்தரமானவன். அப்ப நிரந்தரமான ஒருத்தனுக்கு நிரந்தரமான விஷயத்தை உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்னும் போது பொய்யான சாக்கார உடலை நாம அந்த கவர்ச்சியில் இருக்கிறதுனால அதை விட சொல்ற சம்ஸ்காரம் அப்படி ஆயிருக்கு. நான் எனது அதனுடைய ஒரு ஆழமான பந்தம் இருக்கு நம்ம எல்லார்கிட்டையுமே. பாபா நமக்கு புரிய வைக்கிறார், இந்த உடல் நீங்க கிடையாது, இந்த உலகத்தின் எதுவும் உங்களுடையது கிடையாதுன்னு ஞானம் கொடுக்கிறார். நமக்கு புரியுது, நாம நிராகார ஆத்மான்றது புரியுது, நிராகார தந்தையின் குழந்தைன்னு புரியுது, நிராகார தந்தையே ஆசிரியரா நமக்கு இவ்வளவு ஞானத்தையும் தானா கொடுத்துட்டு இருக்காருன்னு புரியுது. நமக்கு நிரந்தரமான ஒரு முக்தி, ஜீவன் முக்திக்கான வழியையும் கற்றுக் கொடுத்து அந்த சிகரத்தை நோக்கி கூட்டிக்கிட்டு போறதுக்கும் அவரே துணையாக இருந்து கூட்டி போறதுக்கும் வந்திருக்கிறாரு. எல்லாம் புரியுது. அப்போ புரியும் போது அவர் சொல்லி கொடுக்கிற அந்த ஸ்ரீமத், சத்குரு கொடுக்கிற ஸ்ரீமத், டீச்சர் கொடுக்கிற திரிகால ஞானம், தந்தை செய்யக்கூடிய பாலனை இவ்வளவும் அடைந்து நம்முடைய மனம் புத்தி இப்போ நேர்மறையான பாதையில பயணிக்கணும். அப்படி பயணிக்கிறதுக்கு நம்மை கருவியாக பாபா வச்சிருக்கிறார். மற்ற ஆத்மாக்களுக்காகவும் கருவியாக வச்சிருக்கிறார். ஒன்று நமக்காக சுயமாக உதவி செய்கிறார். அதை நாம் நமக்காக நம்முடைய வளர்ச்சிக்காக நாம் பயன்படுத்துகிறோம். மற்றபடி நம்மை பயன்படுத்தி கருவிகளாக பயன்படுத்தி உலக ஆத்மாக்களின் நன்மையையும் செய்ய வைக்கிறார். இந்த பழைய நான் எனது அது ஆழமான சம்ஸ்காரம்னு பார்த்தோம். அது பாபா வர்றதுக்கு முன்னே எப்படி இருந்தது? தன்னுடைய உடல், தன்னுடைய உறவுகள், தன் உடலினுடைய அடையாளங்கள், தன் தற்காலிக உலக வாழ்க்கையில் கிடைத்திருக்கிற ஒரு வெற்றிகள், பெருமைகள், செல்வம், பதவி, புகழ், பெயர், இந்த இதுல இதுல சிக்கிக்கிட்டு இருந்தது. நான் இதுவாக இருக்கிறேன், என்னுடையவர்கள், என்னுடையவைகள் இதுவாக இருக்கிறதுன்னு அதுல சிக்கிக்கிட்டு இருந்தது மனம் புத்தி. இப்போ அலௌகிக வாழ்க்கைக்கு வந்த பிறகு பாபா நம்மை இயக்குகிறார், தூய்மையான பாதையில இயக்குகிறார், எல்லைக்கு அப்பாற்பட்ட பக்கமாக நம்மை கொண்டு போகிறார். அப்படி கொண்டு போற நேரத்திலும் நமக்கு அந்த காரியத்தை செய்யும் போது அங்கேயும் ஒரு சிறை ஏற்படுது. இரும்பு சிறையா இருந்த கலியுக வாழ்க்கையிலிருந்து பாபா சங்கம் யுகத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். சத்தியுகத்தை நோக்கி எனும்போது சங்கம் யுகத்திலும் நமக்கு அந்த குறுகிய உடனடி பலனை அனுபவிக்கக்கூடிய அந்த ஒரு சம்ஸ்காரம், உடனே உடனே பலன் அனுபவிக்கணுன்ற சம்ஸ்காரம். அங்கதான் நான் இதை செய்தேன், எனக்கு இந்த அடையாளம் உள்ளது, நான் என்னுடைய விசேஷங்கள், என்னுடைய ஞானத்தின் விசேஷம், என்னுடைய யோகத்தின் விசேஷம், என் சேவையின் விசேஷம். அங்கேயும் நான் நான் நான்றது சூட்சுமத்துல வேற பாதையில போயும் வர ஆரம்பிக்குது. அங்கு பரமாத்மா தான் நமக்கே அத்தனையும் கொடுக்கிறார், நம்மையே அவர்தான் உருவாக்குகிறார், நம்மை அவர்தான் இயக்குகிறார், நமக்கு அவர்தான் கல்வியே கொடுக்கிறார். கல்வி அவர்கிட்ட இருந்து தான் வருது, சக்தி அவரு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கார், பாதையும் அவர் தான் காட்டிட்டு இருக்கார், பாலனையும் அவர் தான் செய்துகிட்டு இருக்கார், கடமையும் அவரே கொடுக்கிறார், அதற்கான பரிசும் வருங்காலத்துக்கு கொடுக்கவும் போறார். எல்லா எல்லாவற்றையுமே இங்க செய்பவராகவும் செய்விப்பவராகவும் அவரே இருக்கும்போது நம்மை ஒருத்தர் தோள் மேல உட்கார வச்சு நடத்தி கூட்டிட்டு போறாருன்னா அங்க நான் தான் போறேன், இத்தனை இடத்துக்கு நான் தான் போறேன், நான் தான் போறேன், நாம எப்படி அதை உரிமை கொண்டாட முடியும்? இந்த நான் எனதுன்றது இது ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கிற சம்ஸ்காரம் லௌகீகமா இருந்தது, இப்ப அலௌகீகமா மாறி இருக்கு, அவ்வளவுதான். ஆனால் பரமாத்மா தந்தையே என்னை பயன்படுத்துகிறார் என்ற அந்த சந்தோஷம் எனது பாக்கியம்னு நினைக்கிறது யதார்த்தமானது. நான் செய்தேன் அப்படின்றது ஐயதார்த்தமானது. இது என்ன ஆகும் அப்படின்னா நம்முடைய வளர்ச்சியை இது முன்னேற விடாது. அந்த குறைபாடு உடையவனாகவே என்னை கொண்டு போகும் இந்த எல்லைக்குட்பட்ட நான். இப்போ பரமாத்மா நமக்கு ஒரு காரியம் கொடுத்து நம்மை அங்க சும்மா முன்னிறுத்தி அவரே கொண்டு போயிட்டு இருக்கார் மேல. நான் போயிட்டு இருக்கேன் மேல அப்படின்றத விட என்னை பாபா கொண்டு போயிட்டு இருக்காருன்றது தானே உண்மை. அவங்க கையை பிடி அப்படின்றாரு, நம்ம மற்றவங்க கையை பிடிக்கிறோம். ரெண்டு பேரையும் சேர்த்து பாபா கூட்டிட்டு போயிருக்கிறார், போயிட்டு இருக்காருன்னா நான் தான் இவரை கூட்டிகிட்டு போறேன்னு நம்ம நினைச்சுக்கிட்டா எப்படி ஆகும்? அந்த மாதிரி சுயத்தின் வளர்ச்சி, சுயத்தின் மகத்துவம் உருவாகணும்னா கூட அந்த சத்தியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். பரமாத்மா தந்தை தானாகவே செய்கிறவரும் செய்விப்பவருமாக இருக்கிறார், என்னையும் என் என் மூலமாக உலகத்தையும். இந்த உண்மை, இந்த உண்மையின் ஒரு ஆழம் நமக்கு புரியணும். இதை நாம நேசிக்க விரும்பணும், சிந்திக்கணும், எந்த விஷயத்தையும் சிந்திக்கணும், ஆராய்ந்து பார்க்கணும். நமக்கு நாமே பாபா கொடுக்கிற கல்வியை மீண்டும் நம்ம மனம் புத்திக்குள்ள நாமே சொல்லி கொடுக்கணும். நீங்களே உங்களுக்கு டீச்சர் ஆகுங்கன்னு பாபா தான் சொல்றது. பாபா கற்றுக் கொடுத்த டீச்சிங்கை மறுபடியும் நீங்க உங்களுக்கே டீச் பண்ணுங்க. சொன்னதை சொன்ன மாதிரியே டீச் பண்ணுங்க, உள்ளதை உள்ள மாதிரியே டீச் பண்ணுங்க. அதுதான் சத்து டீச்சர்னுடைய அடையாளம். அதே மாதிரி யதார்த்தத்தை நிர்ணயம் பண்ணுங்க, துல்லியமா அதை அடையாளப்படுத்தி பாருங்க. இப்போ இந்த ஒரு அல்ப கால சந்தோஷம் அதன் மூலமா என்ன வருமோ அந்த ஒரு நான் எனதுன்றது அங்க மறைஞ்சு போயிடுதுன்றார். அது நமக்கு வியாதி. அது இரண்டு யுகங்களாக இருந்த நோய். அது அந்த நோயிலிருந்து நாம முற்றிலும் ஆரோக்கியமானவர்களா ஆகிறோம். சுயத்தின் சேவை அங்க நடக்கும். அப்படிப்பட்ட ஆத்மாவின் சங்கல்பம், வார்த்தை, கர்மா உலக ஆத்மாக்களிலும் ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தும்.
ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் சக்தியை அனுப்பக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அங்க கருவியா மட்டுமே நாம இருக்கிறோன்றதுனால கருவியா இருக்கும்போது பாபா பயன்படுத்துவார். அங்க நானே செய்பவனும் போது பாபா நம்மை பயன்படுத்த மாட்டார். அதனால அதிகமான முயற்சி குறைந்த லாபம் தான் கிடைக்கும். ஆனால் எங்க நாம வெறும் கருவி மட்டுமே அப்படின்னு நிக்கிறோமோ அங்க பாபா அதை வேகமாக பயன்படுத்துவார். அப்ப அதிக அளவிலான வளர்ச்சி, உலக மாற்றம், விஸ்வ சேவை துரிதமா நடக்கும்ன்றார் பாபா. இந்த அழுக்கு கையோட ஒரு வேலையை பார்க்க கூடாது, அப்ப தொட்ட இடமெல்லாம் அழுக்கா மாறும். அதனால்தான் மனம் புத்தியில தூய்மை இருக்கணும், விலகி இருக்கணும். நம்ம உலக வாழ்க்கையில இருந்தாலும் இதுல இருந்து தனித்து நிற்கணும். அலௌகிகமான சிந்தனை, அலௌகிகமான ஞான சிந்தனை, அலௌகிகமான வாழ்க்கை அர்த்தம் புரியணும் நமக்கு. அப்ப இந்த குறைபாடுகள் எல்லாம் நமக்குள்ள நீங்கணும். அது மனதில் இருக்கு, புத்தியில் இருக்கு, சம்ஸ்காரத்தில் இருக்கு, உள் உணர்வில் இருக்கு, நமக்கு வர ஆசைகளில் இருக்கு, நம்ம பாவிக்கிற பாவனைகள்ல வெளிப்படுது, நம்முடைய முகத்தில் வெளிப்படுது, நம்முடைய அசைவுகளில் வெளிப்படுது. நமக்குள்ள என்ன இருக்குதோ அது இத்தனையிலும் வெளிப்படும். இப்போ ஒருத்தருக்கு கோபம் இருக்கு அப்படின்னா அந்த ஆன்மாவிற்கு கோபம் வந்திருக்கு, கோபத்தின் வசமாயிருக்கு ஒரு ஆத்மா அப்படின்னா அது அந்த கண்களிலும் தெரியும், முகத்தில் தெரியும், அசைவுகளில் தெரியும், அந்த வாயுமண்டலத்தில் தெரியும், அவர்கள் பேசுற பேச்சில் தெரியும். அதுக்கு பிறகு அவர்கள் கருத்து என்ன இருக்கோ, எந்த பாவனையோட பேசுறாங்க, என்ன உள் உணர்வு இருக்கு, எல்லாத்துலேயுமே அந்த குரோதம் நிறைந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்ப ஒரு இந்திரியம் பலமா தவறு செய்யுதுன்னா அதனுடைய பிரபாவம் மற்ற அனைத்து இந்திரியங்களிலும் எதிரொலிக்கும். எது ஸ்ட்ராங்கா ஒரு இந்திரியம் பிடிச்சிருக்கோ அதனுடைய ஒரு விரிவாக்கம் எல்லா இந்திரியங்களிலும் அது எதிரொலிக்கும்ன்றார் பாபா. அதனால இங்க நான் வெறும் நிமித்தம், எனக்காகவும் என்னை தந்தை தயார் செய்கிறார், உலக சேவைக்கும் என்னை பயன்படுத்துகிறார். நான் அவ்வளோ அவர் பயன்படுத்துற அளவுக்கு நான் வந்து பாக்கியசாலி ஆயிருக்கிறேன்ற அந்த உணர்வு, இயற்கையான உணர்வு நம்ம கிட்ட இருக்கணும். அதுதான் சுயத்தின் வளர்ச்சி, நம் மூலமாக உலக மாற்றம் அப்படின்ற. இப்போ நாம செய்யறோம், ஏதோ ஒரு நற்காரியம் செய்யறோம், விலகி இருந்தே செய்யறோம், அதனுடைய வெற்றியும் கிடைக்குது, வளர்ச்சியும் உருவாகுது அப்படின்னா அந்த செகண்டு நமக்கு அது வளர்ச்சி உருவானதுன்னு தெரிஞ்ச அந்த செகண்டே பாபா சொல்றார், என்கிட்ட ஒப்படை, அதை நீ சுமக்காதேன்றார். அது ஒரு பாரம், அதை சுமக்காது. பாபா இந்த ரிசல்ட் இருக்கு, இது உங்களையே சேரும். அந்த நேரம் அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைங்க, அது பின்னாடி போகாதீங்கன்றார் பாபா.
அடுத்து மறுபடியும் நிராலாவா இருங்கன்றார். நிராலான்னா மறுபடியும் எந்த பாரமும் இல்லாம லேசா இருங்க, திரும்பவும் உங்களை நான் பயன்படுத்த. அந்த அந்திம ஆகுதி எப்படி யக்ஞத்துல கொடுக்கப்படுதோ மகா ஆகுத்தின்னு, அதே மாதிரி பாபா சொல்றார், எல்லாவற்றையும் கடலில் கொண்டு வந்து கரைத்து விடுங்கள்ன்றார். எல்லா நதிகளும் ஓடி அது கொண்டு வந்த எல்லாத்தையுமே கடல்ல கொண்டு வந்து சேர்த்துடும். அதனால பாபா சொல்றார், உங்களுக்கு என்ன பெயர் புகழ் அல்லது அவமானம் கூட நடக்கலாம். பாபா சொல்றபடி நடக்கிறதுனால நமக்கு அவமானங்கள் ஏற்படலாம், வெறுப்புகள் ஏற்படலாம், நிறைய நெகட்டிவ் ஏற்படலாம். எல்லாவற்றையுமே அப்பா கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருங்க, நீங்க ரிலாக்ஸா இருங்க. பாபா எப்படி எப்பவுமே நிரந்தரமா அவர் சாந்தமா ஃப்ரீயா சுதந்திரமா இருக்காரோ அதே மாதிரி நீங்களும் தயாராகுங்கள். அதுதான் மொத்த சொரூபமே தயாராயிருக்கு உங்களுக்குள்ளன்னு சொல்ல முடியும்ன்றார். அந்த நொடி எப்ப நம்ம வாழ்க்கையில அனுபவம் ஆகுதோ அந்த நொடி தான் முழுமையா எனக்கு நானே சேவை செய்து கொண்ட ஆத்மான்றது ரிசல்ட் வரும்ன்றார் பாபா. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஏதோ ஒரு இந்திரியத்தில் அல்லது அங்கத்தில் ஒரு மாயாவி ரூபம் வசமா இருந்ததுன்னா மற்ற எல்லா இந்திரியங்களும் தவறு செய்யும்னு பார்த்தோம். இப்போ மனது மனசுல ஒரு சங்கல்பம் வந்தது, பலகீனம் வந்தது அப்படின்னு சொன்னா உடனே அது என்ன ஆகும்? வார்த்தையாக வரும், கர்மத்தில் வெளிப்படும், ஆழ் ஆழ் ஒரு உள் உணர்வில் போய் தங்கும், நம்ம பேச்சில் வெளிப்படும், எல்லாத்துலேயுமே. அப்போ மொத்த சொரூபம்ன்றது என்ன? எல்லா அங்க அங்கத்திலும் ஒரு நமக்கு ஒரு விஷம் இருந்ததுனால எல்லா அங்கத்திலும் வெளிப்படுத்துவோம். ஒரு அமிர்தம் இருந்ததுனால எல்லா அங்கங்களிலும் வெளிப்படுத்துவோம். அந்த முழுமையா வெளிப்படுத்தக்கூடிய நிலையைத்தான் சொரூபம்னு சொல்றது, மூர்த்தின்னு சொல்றது. அதனால்தான் ஒரு தியாகம் தபஸ்யா மூரத் நீங்க ஆகணும் அப்படின்னா அங்க அங்கமும் தூய்மையாகணும், ஈஸ்வரிய ஸ்ரீமத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய குழந்தைகளாகணும். அவர்கள்தான் முழுமையாக லௌகீகமாகட்டும் அலௌகீகமாகட்டும் நான் என்கிற அந்த அடையாளங்கள் என்ன இருக்கு உலகியல் ரீதியில, அதை முழுமையா அதுல இருந்து வெளியே வந்துருங்க என்றார். அப்போதான் பரமாத்மாவின் சகல அடையாளங்களும் உங்களுடைய அடையாளமாக மாறிடும்ன்றார். இதுதான் சங்கம யுகத்தின் வியாபாரம், கொடுக்கல் வாங்கல். குறை, அதாவது எல்லைக்கு உட்பட்டதை நாம தியாகம் பண்ணோம்னா எல்லையே இல்லாத பாக்கியத்தின் எஜமானர்களாக மாறி போறோம். அதனால சுயத்தின் சேவா சொரூபமாகவும் விஸ்வ சேவா சொரூபமாகவும் ஒரு சேவா மூர்த்தியை நம் மூலம் பாபா உருவாக்குகிறார்ன்றதை பாபா சொல்றாங்க. ஓம் சாந்தி.